இந்த மாதிரியான வீடியோக்களை சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பொண்ணு பைலட் முடிச்சிட்டாங்க, அந்த ஃப்ளைட்டை இயக்க போகிறாங்க. அந்த ஃப்ளைட்டில் அவங்க பேரண்ட்ஸ் வரும்போது அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அந்த பொண்ணுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குமானுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அந்த பேரண்ட்ஸுக்கு பயங்கரமான சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கணிப்பு. ஏன் அப்படின்னா, நம்ம நான் ஃப்ளைட்டுன்னு சொல்லவில்லை, இன்றைக்கி நான் நிறைய டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் ஏதோ ஒரு வேலைகள் பார்த்து நேர்மையாக உழைச்சி ஒரு நூறுரூபா கொடுக்குறோம், இல்லை ஆயிரரூபா கொடுக்குறோம், இல்லை அந்த வேலையில் உட்காந்துருந்து நம்ம பெற்றோர்களை பார்க்குறோம் அப்படின்னா அதுதான் அந்த பேரண்ட்ஸ்க்கு உண்மையான சந்தோஷம். நீங்கள் காப்பாற்றுறீங்க காப்பாற்றாம போகிறீங்கிறது அடுத்த விஷயம். அவங்க எப்படி வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டோட அதை சொல்லலாம். இருபது வருஷம் வளர்த்துருக்காங்க, இருபது வருஷம் கழிச்சு என் பையன் நல்லா இருக்கான், வேலை பார்க்குறான், எந்த ஒழுக்கத்தில் எந்த கெட்ட பேரும் இல்லை, நல்லா படித்து ஏதோ வேலையில் இருக்கான் அப்படிங்கிறது அவங்களுக்கு சந்தோஷம். அதான் இருபது வருஷம் வளர்த்துக்கு தவமாக இருந்து வளர்த்ததுக்கான ஒரு அத்தாரிட்டி. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு மூணு வருஷம் கோர்ஸ் படிக்கிறோம், நாலு வருஷம் கோர்ஸ் படிக்கிறோம், முடிச்சுட்டு வந்து நம்ம அந்த வேலை அந்த படிப்புங்கிறது உனக்கும் உதவலை எனக்கும் உதவலை யாருக்குமே உதவாமல் இருக்குன்னா நம்ம என்னென்ன கழுவி ஊற்றுவோம் அந்த கோர்ஸை. இன்னும் அதே மாதிரி ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷமாக ஒரு இருபது வருஷமாக ஒரு மரத்தை வளர்க்குறோம். அந்த மரம் வளர்ந்து எனக்கும் பயன்படாமல் ஊருக்கும் பயன்படாமல் ஒன்றுமே இல்லாமல் உளுந்து கிடக்குன்னா நமக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், வாழ்க்கையை வெறுத்துருவோம். அந்த மாதிரி தான் பேரண்ட்ஸும் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருபது வருஷமாக அந்த கஷ்டப்பட்டு வளர்த்து கடனை உடனே வாங்கி எவ்வளோதோ சிரமங்களுக்கு இடையில குழந்தைங்களை வளர்த்து ஒன்றுமே தான் பேச்சையும் கேட்காம மற்றவங்க பேச்சையும் கேட்காம ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கிங்கு சினிமானு ஊர் சுற்றிக்கிட்டே இருந்து வேலைக்கும் போகாமல் படிப்பையும் முடிக்காமல் தெரியும் போது அந்த பெற்றோர்களுக்குள்ள கஷ்டங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இதாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஊர் சுற்றுற ஒருத்தர் நீங்களே ஒரு குழந்தைய ஒரு இருபது வருஷம் வளர்த்துட்டு இருபது வருஷம் கழித்து நீங்கள் அந்த குழந்தை உங்களுக்கு எந்த ரியாக்டும் பண்ணாமல் அது பாட்டு கண்ணாபின்னு ஊர் சுற்றிக்கிட்டே இருக்குது, வழி போன போக்கில் போய்கிட்டே இருக்குது, எங்கிட்டு தான் போகிறாங்கன்னே தெரியல. நிறைய பேர்லாம், நிறைய ஆண்களையும் சொல்கிறேன் பெண்களையும் சொல்கிறேன், ரெண்டு பேரையுமே சேர்த்து தான் சொல்கிறேன். எங்கிட்டோ ஒரு போக்கில் போகிற போக்கில் போய்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பெற்றோர்களுடைய வலி அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்காது. அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா தான் புரியும். சும்மா சாதாரணமாக நமக்கு தெரியலாம், என்ன நம்ம ஊர் சுற்றுறோம், நம்ம சினிமா சுற்றுறோம், சிகரெட் அடிக்கிறோம், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறோங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதாரண சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு மரண வலி அது. அது இருபது வருஷமாக கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு ஒன்றுமே இல்லாமல் எங்கிட்ட ஒன்று சுற்றி திரியிறாங்க அப்படிங்கிறது அது மரண வலி. ஒவ்வொரு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மரண வலி. அதெல்லாம் இங்கெல்லாம் உணர்றதுக்கெல்லாம் யாரும் இல்லை. நான் சொன்னாலும் திருந்த போகிறது இல்லை. இருந்தாலும் நான் எனக்கு நிறைய பேரோட ஆதங்கங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அதுதான் நம்ம வந்து கோடி கோடியாக கட்டிலாம் பெற்றோர்களுக்கு கொடுக்க வேணாம். ஒழுக்கத்தில் சிறந்தவனா ஒருத்தனா இரு. மற்றவங்கள்ட்ட போய் கையை கட்டிட்டு நிற்கிற அளவுக்கு உன் பெற்றோர்களை நீ ஆக்கிட்டீங்கனாவே நீ நீ நல்லவனே கிடையாது. நீ வந்து ஊர் சுற்றிக்கிட்டு சிகரெட் அடிச்சுட்டு மற்றவங்க மற்றவர்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு ஊரெல்லாம் திட்டுற மாதிரி நடந்துக்கிட்டீங்கனாவே நீ வந்து நல்லவனே கிடையாது. அந்த பெற்றவங்களை நம்ம குறை சொல்ல முடியாது, என்ன பண்ண முடியும்? சில பெற்றோர்கள் வந்து நல்லா தான் வளர்க்குறாங்க. ஆனால் என்ன தான் வளர்த்தாலும் சுற்றி உள்ள சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து அப்படியே அவங்கள வழியே நீங்கள் போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
பெற்றோர்கள் நம்மளை இவ்வளோ ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க, நம்ம இன்னமும் ஒழுக்கமாக இருக்கணுங்கிற மனக்கட்டுப்பாடு வேணும். இருபது வயசு வரையும் கண்ட்ரோலாக இருந்துட்டு இருபது இருபத்தி ரெண்டு வயசு மேலே உங்களை வெளியில் வர டயத்தில் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அது பெற்றோர்கள் குறை சொல்லி என்ன பண்ணுறது? நீங்கள் மனமான போக்கில் போகணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதான். நம்ம பெற்றவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி வாழ்கிறவன் நிறையா நல்ல ஒழுக்கமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கான். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சாலும் ஒழுக்கமாக வாழ்ந்து அந்த பெற்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறான். அவன் உண்மையிலே நல்லவன், நல்ல மனிதன். பெற்றவங்களை அவமானப்படுற மாதிரி நடந்துக்கிறவன் என்னை வந்து நல்லவன் சொல்ல முடியாது. நீங்கள்லாம் பெரிய கெத்து பெரிய அது இதெல்லாம் சொல்லிக்கிறதுல வேஸ்ட். உண்மையிலே பெற்றவங்க சந்தோஷப்படணும், அந்த அளவுக்கு நடந்துக்குங்க.